நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த குழுக்கள் சூழ்ச்சி, புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் செனவிரத்ன தகவல் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்பும் இதனை அடிப்படையாக வைத்தே வெளியாகியிருக்கிறது. புலனாய்வு பிரிவுகள் தகவல், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணைகளை தடுத்து நாட்டை சீர்குலைக்க சில குழுக்கள் முயற்சி, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவிப்பு என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இன்று தினம் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாக அமைந்த உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் மற்றும் பல வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற மனித படுகொலைகள், கடத்தல்கள் தொடர்பான விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டு சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த விசாரணைகளை மழுங்கடிப்பதற்காக நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் டபிள்யூ ஆர் டி செனவிரத்ன தெரிவித்திருக்கிறார்.
සම්බන්ධයෙන් මේ අරමුණෙන් කටයුතු කරන සංවිධාන ගැනත් ඒ වගේම සංවිධානාත්මක වූ පුද්ගලයන් ගැනත් අපිට වාර්තා වෙලා තියෙනවා. ඒකට හේතුවක් තියෙනවා.
புலனாய்வு தகவல் மூலம் அவர்கள் யாரென அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි ඔවුන්ගේ පැවැත්ම රඳා පවතින්නේ ඔවුන් කරන නීති විරෝධී ක්‍රියාකාරකම් මත සහ සමහර දූෂිත දේශපාලන කණ්ඩායම් මත.
எதிர்வரும் காலங்களில் அவர்களை கைது செய்வதற்கான விடயங்கள் குறித்தும் விசேடமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் ரவி செனவிரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்.
ඉතින් මේ ඔවුන්ට එරෙහිව මේ නීතිය ක්‍රියාත්මක කිරීමේ ක්‍රියාවලිය සිදු වෙගෙන යද්දී ඔවුන් කොටුවීමට ආසන්න වෙන වලට යම් යම් උපායශීලී ක්‍රියාමාර්ග ගන්නවා.
அண்மைய நாட்களாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வரும் குழுக்களுக்கிடையில் மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன.
අපි ඒ ඒ වැනි දේවල් මේ දවස්වල සිදු වෙනවා දකිනවා.
பல்வேறு காரணிகள் இதில் தாக்கம் செலுத்துகின்றன.
ඔයගොල්ලන්ට මතක ඇති පහුගිය දවස්වල බොහොම ආందోලනාත්මක සිදුවීම් වාර්තා වුණා.
கப்பம் கோரல், போதைப்பொருள் கடத்தல் உட்பட அரசியல் காரணிகளும் இதில் உள்ளடங்கும்.
මීට දශකයකට පමණ.
இந்த திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கு வெவ்வேறு காலங்களில் காலகட்டங்களில் அரசியல் தொடர்புகளும் காணப்பட்டன.
පුද්ගලයන් පැහැරගෙන ගියා, පුද්ගලයන් ඝාතනය කළා. ඒ වගේම සමහර පුද්ගලයන්ට පහර දීලා අඩපණ සමහර අවස්ථාවල බොහොම දරුණු ප්‍රහාර එල්ල වුණා.
எனவே இவ்வாறான குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களை வழிநடத்துவோர் பெருமளவில் வெளிநாடுகளிலேயே இருக்கின்றனர்.
ජාතික ආරක්ෂාවට ප්‍රබල ලෙසින් තර්ජනයක් වුණා.
இது தொடர்பில் அரசாங்கம் ராஜதந்திர ரீதியில் நடவடிக்கைகளை முன்னெடுத்து போலீசாருக்கு ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறது.
විශේෂයෙන්ම පාස්කු ඉරිදා ප්‍රහාරය වගේ දේවල්. මේ සියලුම කාරණා සම්බන්ධයෙන් මේ රජය බලයට පත් වෙලා යනකොට මේ විමර්ශන නැවත ආරම්භ මේ විමර්ශන හොඳින් ඉදිරියට ගෙන යනවා.
அதற்கமைவாகவே கடந்த வாரம் மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து ஒன்பது சந்தேக நபர்களும் இந்தியாவிலிருந்து நான்கு சந்தேக நபர்களும் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டார்கள்.
මේ සිද්ධීන් සම්බන්ධව සැකකරුවන් මේ වන විට සමහර අය අත්අඩංගුවට පත් වෙලා තියෙනවා.
இவ்வாறு வெளிநாடுகளிலிருந்து செயற்படும் சந்தேக நபர்கள் தொடர்பில் சர்வதேச போலீசிடம் சிவப்பு எச்சரிக்கையும் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.
සමහර අයට විමර්ශන අවසන් වෙලා අධිකරණයේ නඩු පැවරීම් කටයුතු වලට යොමු වෙලා තියෙනවා.
எம்மால் முன்னெடுக்கப்படும் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு செயற்படும் குழுக்கள் தொடர்பிலும் தகவல் கிடைத்திருக்கிறது.
සමහර අයට විමර්ශන අවසන් ඒ නඩු පැවරීමට ආසන්නව තියෙන සිද්ධීනුත් අපි පෞද්ගලික පාස්කු ඉරිදා ප්‍රහාරය සම්බන්ධයෙන් අපි නැවත පරීක්ෂණයක් ආරම්භ කරලා ඒ විමර්ශනය කලින් විමර්ශනයේදී අනාවරණය නොවූ පැතිකඩවල් අඳුනාගෙන ඒ පිළිබඳ සාර්ථකව විමර්ශනය කරගෙන යන වෙලාවේ ඒ විමර්ශන අඩපණ කිරීමටත් මේ රටේ අස්ථාවර තත්ත්වයක් නිර්මාණය කිරීමටත් යම් යම් පිරිස් කටයුතු කරනවා කියන එක අපිට බුද්ධි අංශ වලින් වාර්තා වෙලා තියෙනවා.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆட்கடத்தல், படுகொலைகள், கொடூர தாக்குதல்கள் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்று தேசிய பாதுகாப்புக்கு கடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்திய பல சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றன. இவை தொடர்பில் இந்த அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றவுடன் மீள விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவை தொடர்பில் சிலர் கைது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ඉතාමත් පැහැදිලිව කියනවා ඒ පුද්ගලයන් අපි හඳුනාගෙන තියෙනවා.
சிலரது விசாரணைகள் நிறைவடைந்து நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன.
ඉදිරියේ ඔවුන්ට නීතිය දැඩිව ක්‍රියාත්මක වෙනවා.
மேலும் சிலருக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
මේ පුද්ගලයන් කණ්ඩායම් ගැන ඒ පාතාලයේ මැඩලි වෙමින් කටයුතු කරන ක්‍රියාවලිය අපි දකිනවා සමහර අවස්ථාවල මේ කටයුතු වලට යම් යම් බාධා පැමිණීමේ අරමුණින් කටයුතු කරන සංවිධාන ගැනත් ඒ වගේම සංවිධානාත්මක වූ පුද්ගලයන් ගැනත් අපිට වාර්තා වෙලා තියෙනවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான முன்னைய விசாரணைகளில் இனங்காணப்படாத பல விடயங்கள் தற்போது வெளிக்கொண்டு வரப்படுகின்றன. எனவே அந்த விசாரணைகளை சீர்குலைப்பதற்கும் நாட்டில் சிரமற்ற நிலையை ஏற்படுத்துவதற்கும் சிலர் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். அவர்கள் தொடர்பான விசாரணைகளையும் நாம் ஆரம்பித்துள்ளதோடு அந்த நபர்கள் யார் என்பதையும் இடங்கண்டிருக்கின்றோம்.
ඒකට හේතුවක් තියෙනවා. මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි ඔවුන්ගේ පැවැත්ම රඳා පවතින්නේ ඔවුන් කරන නීති විරෝධී ක්‍රියාකාරකම් මත සහ සමහර දූෂිත දේශපාලන කණ්ඩායම් මත.
எதிர்வரும் நாட்களில் அவர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் தொடர்பான விசாரணைகள் மழுங்கடிப்பதற்கு, நாட்டில் அமைதியினை ஏற்படுத்துவதற்கு எவரும் அனுமதிக்கப்பட அனுமதிக்க மாட்டார்கள் என்பதாக ரவி செனவிரத்ன அவர்கள் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
ඉතින් මේ ඔවුන්ට එරෙහිව මේ නීතිය ක්‍රියාත්මක කිරීමේ ක්‍රියාවලිය සිදුවෙන සිටියේ. ඔවුන් එකතු වීමට ආසන්න වෙන විට මේ යම් යම්
எனவே திட்டமிட்ட சில குழுக்கள் இந்த முழுமையான விசாரணை ஏற்கனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக இடம்பெறுகிறது. கடந்த காலங்களில் ஊடகவியலாளர் கடத்தல், அதே போல படுகொலை, வேறு நபர்கள் கடத்தல், படுகொலை, காணாமலாக்கு தொடர்பான விடயங்கள் குறித்தும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த விசாரணைகளை முடக்குவதற்கான நோக்கை அடிப்படையாக கொண்டும் சில திட்டமிட்ட குழுக்கள் இவ்வாறான செயற்பாடுகளை நாட்டுக்குள் மீள ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே அது தொடர்பான யார் என்பது தொடர்பான புலனாய்வு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த தகவலை அடிப்படையாக வைத்து நாங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப் போவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் ரவி செனவிரத்ன அவர்கள் நேற்று தினம் தெரிவித்திருந்தார். அதே போல இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்களும் சில விடயங்களை தெரிவித்தார். பாதாள குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் இலக்கில் மாற்றமில்லை, நாட்டின் தேசிய பாதுகாப்பு வலுவாகவே உள்ளது என்கிறார் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா என்பதாக வீரகேசரி உட்பக்க செய்தியாக ஒரு செய்தி இடம்பிடித்திருக்கிறது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு வலுவாக உள்ளதோடு பாதாள குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் இலக்கில் மாற்றுகளுக்கு இடமில்லை என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்திருக்கின்றார். அண்மைய நாட்களில் அதிகரித்துள்ள துப்பாக்கி பிரயோகங்கள் தொடர்பிலும் அதனால் நாட்டில் தேசிய பாதுகாப்பில் பின்னடைவுகள் ஏற்பட்டதாக கடுமையான விமர்சனம் மேற்கொண்ட நிலையில் அது குறித்து கருத்து வெளியிட்ட போது நேற்று தினம் அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். புதுக்கடை நீதிமன்றத்தின் பிரதிவாதி கூண்டி நின்றவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் துரதிருஷ்டவசமானது. நீதிமன்ற வளாகங்களில் சட்டத்தரணிகளை சோதனைக்குட்படுத்துவதில்லை என்பதை பயன்படுத்தி அச்சம்பவம் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது.
වලට කිසිම දේශපාලන සම්බන්ධකමක් සහ රැකවරණයක් ලැබෙන්නේ නැහැ.
குறித்த சம்பவமானது பாதுகாப்பு குழுக்களுக்கு இடையிலான மோதலின் வெளிப்பாடாகும்.
ඒ අනුව ක්‍රියාත්මක වෙන ඒ පාතාල කල්ලි විසින් ඔවුන්ගේ තුල තියෙන ගැටලු තමයි මේ එළියට එන්නේ.
அதனால் பொதுமக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படவில்லை என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
ඒත් එක්කම මේ නීති ගරුක නොවන මේ අවි නිකුත් වෙලා තියෙන්නේ මේ රජය පත් වුණාන් පස්සේ නෙමෙයි.
பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதை வைத்து வைத்துதான் நாட்டின் தேசிய பாதுகாப்பை மதிப்பீடு செய்ய முடியும்.
මේ සම්බන්ධයෙන් ඉතාමත්ම ගැටලු සහගත තත්ත්වයන් පහුගිය වකවානුවල් තුළ ඒ අවි පිළිබඳවත් ත්‍රිවිධ හමුදාවේ අලුතෙන්ම අපි විගණන කටයුතු ආරම්භ කරලා තියෙනවා.
அந்த வகையில் நாட்டின் தேசிய பாதுகாப்பு வலுவாகவே உள்ளது. மேலும் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடுதல் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரை ஒரு சில மணி நேரத்திற்குள்ளேயே நாம் கைது செய்திருக்கிறோம்.
හමුදා තුනේ මම සහතික වෙනවා මේ රජය යටතේ ඒ වගේ කිසිම අනීතික අවි ගනුදෙනු එළියට යාමක් වෙන්නේ නැහැ.
இது ஒரு முக்கிய மாற்றமாகும். அதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு நாம் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்துகின்ற இலக்கிலிருந்து வெளியேறவில்லை.
මේ ක්‍රියාකාරකම් වල වැඩිවීමක් සිදු වුණාට මේ ක්‍රියාකාරකම් ඉදිරියේදී ඉතාමත්ම පල්ලෙහා තත්ත්වයට පත් වෙනවා.
நாட்டில் சட்டம் ஒழுங்கு பின்பற்றப்பட்டு அமைதியான நிலைமை நீடிக்க வேண்டும் என்பதே எமது பிரதான நோக்கம்.
අපිට ඕනේ අපි යම්කිසි
அதற்காக சட்டம் ஒழுங்கு
කිසිසේත් ඉඩ
ප්‍රතිඵල තමයි අපි අද මේ දකින්නේ.
பங்கம் ஏற்படுத்துகின்ற அனைத்து வகையான செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்துவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
ඒකට හේතුව හැටියට මම දකින්නේ අද වෙනකොට මේ පාතාල ක්‍රියාකාරම් වලට කිසිම දේශපාලන සම්බන්ධකමක් සහ රැකවරණයක් ලැබෙන්නේ නැහැ.
குறிப்பாக நாட்டில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் தீவிரமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதோடு அந்த இலக்கினை அடைவதிலும் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
ඒ අනුව ක්‍රියාත්මක වෙන ඒ පාතාල කල්ලි විසින් ඔවුන්ගේ තුල තියෙන ගැටලු තමයි මේ එළියට එන්නේ.
இதேவேளை சட்டவிரோத சம்பவங்கள் தொடர்புடைய படைத்தரப்பினர் மற்றும் போலீசார் தொடர்பிலும் உயர்மட்டத்தில் விசேட நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்களும் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம்.
ඒත් එක්කම මේ නීති ගරුක නොවන මේ අවි නිකුත් වෙලා තියෙන්නේ මේ රජය පත් වුණාන් පස්සේ නෙමෙයි. මේ සම්බන්ධයෙන් ඉතාමත්ම ගැටලු සහගත තත්ත්වයන්.
அதே போல நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகத்தில் பதில் போலீஸ் மா அதிபரும் சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அது தொடர்பான செய்தியும் இன்று தினம் முக்கியமான செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஐம்பத்தெட்டு குழுக்கள், ஆயிரத்தி நானூறு நபர்கள் அடையாளம். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தகவல். டி ஐம்பத்தாறு துப்பாக்கிகள் தொடர்பில் தகவல் வழங்குவோருக்கு பத்து லட்சம். இவ்வாண்டு இதுவரை பதினேழு துப்பாக்கி சம்பவங்கள் என்பதாக உபத்தலைப்பிட்டு அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவரும் பல முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அந்த அடிப்படையில் நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற ஐம்பத்தெட்டு குழுக்களும் அவற்றை பின்பற்றுகின்ற ஆயிரத்தி நானூறு பேரும் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள்.
අපි ඔවුන් සම්බන්ධව කරනකොට ගෝල් පාතර විදේශවල ඉඳන් ක්‍රියාත්මක. ඒ විදේශවල ක්‍රියාත්මක වීමේ ප්‍රතිඵලයක් විදිහට දෙදහස් විසිහතරේ වෙඩි තැබීම් හැත්තපහක්, සිතුවම අනාවරණය වුණත් කපා කොටා සිද්ධීම් දහටක් වශයෙන් අනූතුනක් වාර්තා වෙනවා.
சமூகத்தில் ஆயுத புழக்கம் அதிகரித்துள்ளதால் அவற்றால் ஏற்படக்கூடிய குற்றச் செயல்களை கட்டுப்படுத்துவதற்காக டி ஐம்பத்தாறு துப்பாக்கிகள் தொடர்பில் தகவல் வழங்குவோருக்கு பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கின்றார்.
දෙදහස් විසිපහේ මේ දක්වා ගත්තොත් වෙඩි තැබීම් දාහතක් සහ කපා කොටා සිද්ධීම් පහක් කිසිදෙයක් විදිහට වාර්තා වෙනවා. මේ අවුරුද්දේ ඒ සිදුවීම් වල අපි දාහතක් මේ වෙනකොට විසඳලා තියෙනවා.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்.
මේවට ඍජුව හෝ වක්‍රව පොලිසියේ හෝ ත්‍රිවිධ හමුදාවේ සේවයේ යෙදී සිටින නිලධාරීන්ගේ සමහර වෙලාවට ආරක්ෂාව ලැබිලා තියෙනවා.
கடந்த காலங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு காணப்பட்ட அரசியல் பாதுகாப்பு காரணமாக அவர்களை போலீஸ் சேவைகளை எடுத்துக் கொள்ளக்கூடிய நிலைமை கூட காணப்பட்டது.
අපි ඒවත් හඳුනාගන්නවා. ඒත් එක්කම අපි ජාත්‍යන්තර සහාය නොමදව අපිට ලැබිලා තියෙනවා.
ஆனால் தற்போது அந்த அரசியல் பாதுகாப்பு நீங்கியிருக்கிறது.
ඒකේ ප්‍රතිඵලයක් විදිහට පහුගිය කාලය තුල දහනම දෙනෙක් අපිට විදේශවලින් මේ අපරාධකාරයෝ ගේන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
தமது குற்றச் செயல்களை தொடர்ந்து இந்நாட்டுக்குள் முன்னெடுக்க முடியாது என்பதை உணர்ந்ததால் தான் அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இவற்றை வழிநடத்துகிறார்கள்.
ඒත් එක්කම අපි දකිනවා මේ අපරාධකරුවන් විදේශවලදී විතරක් නෙවෙයි බන්ධනාගාර තුල ඉඳන් ක්‍රියාත්මක වෙන අවස්ථා තියෙනවා.
நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற ஐம்பத்தெட்டு குழுக்களும் அவற்றை பின்பற்றுகின்ற ஆயிரத்தி நானூறு பேரும் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள்.
දැනටත් ඒ කටයුත්ත ඒ ආකාරයෙන්ම වෙනවා. ඒවා අඩුපාඩු අපි හඳුනාගෙන තියෙනවා.
இவை முறைப்படி பட்டியலிடப்பட்டுள்ளதோடு அவற்றுக்கு ஒத்துழைப்புகளை வழங்குபவர்கள் தொடர்பிலும் புலனாய்வு தகவல் கிடைத்திருக்கிறது.
අධිකාරීන් එක්ක සහ සම්බන්ධ වෙලා අපි ඒ අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගනිමින් පවතිනවා. යම් යම් බාධා කිරීම වෙනවා.
இவற்றை வழிநடத்தும் பிரதான சந்தேக நபர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள்.
ඒ බාධා කිරීම වල සමහර විට එක බාධා කිරීමක් තමයි මාධ්‍ය තුලින් විවිධාකාර වූ මත ප්‍රකාශ කරන්න උත්සාහ කරනවා.
அவர்களை கைது செய்வதற்கு சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்புகளுடன் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
ඉතින් මේකේ අපිට ශ්‍රී ලංකා පොලිසිය විදිහට මම කියන සතුටුයි.
கடந்த ஆண்டு எழுபத்தைந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் பதினெட்டு கத்திக்குத்து அல்லது வாள்வெட்டு சம்பவங்களும் பதிவாகியுள்ளன.
අපිට ලැබිලා තියෙන සම්පත් අනුව උපරිම ප්‍රයෝජන අරගෙන මේ අපරාධකරුවන් නීතියට අහුවට ගන්න කටයුතු කරනවා. අපි හඳුනා ගන්නවා විශේෂයෙන්ම බස්නාහිර පළාත සහ දකුණු පළාත මේ කණ්ඩායම් වල ක්‍රියාකාරීත්වය වැඩිම ප්‍රදේශ.
இவ்வாண்டு இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் ஐந்து கத்திக்குத்து அல்லது வாள்வெட்டு சம்பவங்களும் பதிவாகியிருக்கின்றன. இந்த சம்பவங்களில் நேரடியாக அல்லது மறைமுகமாக போலீஸ் மற்றும் முப்படையிலுள்ள சிலரின் ஒத்துழைப்புகளும் துப்பாக்கிதாரிகளுக்கு கிடைத்திருப்பதாகவும் இனங்காணப்பட்டிருக்கிறது.
ඒ ප්‍රදේශවල ආරක්ෂාව මේ වන විට ඉතාමත් හොඳින් තහවුරු කරලා තියෙනවා. අවි ආයුධ ප්‍රමාණයක් සමාජය තුළ සංසරණය වෙනවා. ඒවැ තොරතුරු අරගෙන අපිට ලබා දෙන්න කියන දැනුම් දීම තියෙනවා.
அதற்கமைய ஒரு போலீசார், ஒரு இராணுவ அதிகாரி, இராணுவத்திலிருந்து விலகிய ஏழு பேர், ஒரு விமானப்படை அதிகாரி ஆகியோர் இவ்வாறான குற்றச்செயல்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள்.
ඒත් එක්කම මහජනයාටත් තියෙනවා තොරතුරු ලබා දීමේ යුතුකමක් තියෙනවා. ඔවුන්ට ලබා දෙන්න අපි රහසිගත අංක හඳුන්වා දීලා තියෙනවා.
கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடக்கம் இதுவரையில் பதிமூன்று டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள், இருபத்தோரு பிஸ்டல்கள், பதினைந்து ரிவால்வர்கள், ஒரு ஏ கே ஃபோர்ட்டி செவன் ரக துப்பாக்கி, எண்ணூற்று ஐந்து வீட்டில் தயாரிக்கப்பட்ட வெடிமருந்துகள், எழுபத்தைந்து போர் ரக பனி போர பன்னிரண்டு ரக துப்பாக்கிகள், அதே போல பத்து நாட்டு துப்பாக்கிகள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டிருக்கின்றன.
විශේෂයෙන්ම දහනවය අනූහත අංකය යටතේ ඕනෑම මහජනයෙක් කෙනෙකුට මේ තොරතුරු ඉතාමත්ම රහසිගතව ලබා දෙන්න පුළුවන්. ටී පනස්හය අවියක් සම්බන්ධයෙන් නිශ්චිත තොරතුරක් ලබා දීලා ඒවට අපි දසලක්ෂයක් අපිට ලැබිලා තියෙනවා. ඒකේ ප්‍රතිඵලයක් විදිහට පහුගිය කාලය තුල දහනම දෙනෙක් අපිට විදේශවලින් මේ අපරාධකාරයෝ ගේන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
அத்தோடு முன்னூற்று ஒன்பது கிலோகிராம் ஹெரோயின், தொன்னூற்றி ஏழு கிலோ கஞ்சா, நூற்று இருபத்தி மூன்று கிலோகிராம் கேரள கஞ்சா, முன்னூற்று பன்னிரண்டு கிலோ கஞ்சா பொட்டலங்கள், முன்னூற்று எண்பத்தி மூன்று கிலோ ஐஸ் போதைப் பொருள், ஆறாயிரத்தி நானூற்று முப்பது லிட்டர் சட்டவிரோத மதுபானம் என்பனவும் போலீசாரால் சுற்றி வளைப்புகளில் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன.
ඒත් එක්කම අපි දකිනවා මේ අපරාධකරුවන් විදේශවලදී විතරක් නෙවෙයි බන්ධනාගාර තුල ඉඳන් ක්‍රියාත්මක වෙන අවස්ථා තියෙනවා. දැනටත් ඒ කටයුත්ත ඒ ආකාරයෙන්ම වෙනවා. ඒවා අඩුපාඩු අපි හඳුනාගෙන තියෙනවා. අධිකාරීන් එක්ක සහ සම්බන්ධ වෙලා අපි ඒ අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගනිමින් පවතිනවා. යම් යම් බාධා කිරීම වෙනවා.
சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்போடு வெளிநாடுகளில் தலைமறைவாகி இருந்த பத்தொன்பது சந்தேக நபர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள்.
ඒ බාධා කිරීම වල සමහර විට එක බාධා කිරීමක් තමයි මාධ්‍ය තුලින් විවිධාකාර වූ මත ප්‍රකාශ කරන්න උත්සාහ කරනවා. ඉතින් මේකේ අපිට ශ්‍රී ලංකා පොලිසිය විදිහට මම කියන සතුටුයි.
அதற்கமைய நூற்று தொன்னூற்றி ஒன்பது சிவப்பு அறிவிப்புகள், தொண்ணூறு நீல அறிவிப்புகள், நான்கு மஞ்சள் அறிவிப்புகளும் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கின்றன.
අපිට ලැබිලා තියෙන සම්පත් අනුව උපරිම ප්‍රයෝජන අරගෙන මේ අපරාධකරුවන් නීතියට අහුවට ගන්න කටයුතු කරනවා.
சிறைச்சாலைகளிலிருந்து இயக்கப்படும் குற்றச்செயல்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் இருநூற்று முப்பத்தி ஒன்பது தொலைபேசிகள், நூற்று நாற்பது சிம் அட்டைகள், ஆயிரத்தி நானூற்று முப்பது கிராம் ஐஸ் போதைப் பொருள், ஐந்து கிராம் ஹெரோயின், நானூறு போதை மாத்திரைகள் என்பவை கைப்பற்றப்பட்டிருக்கின்றன.
අපි හඳුනා ගන්නවා විශේෂයෙන්ම බස්නාහිර පළාත සහ දකුණු පළාත මේ කණ්ඩායම් වල ක්‍රියාකාරීත්වය වැඩිම ප්‍රදේශ. ඒ ප්‍රදේශවල ආරක්ෂාව මේ වන විට ඉතාමත් හොඳින් තහවුරු කරලා තියෙනවා. අවි ආයුධ ප්‍රමාණයක් සමාජය තුළ සංසරණය වෙනවා.
மேல் மற்றும் தென் மாகாணங்களிலேயே இந்த குழுக்களின் செயற்பாடுகள் அதிகமாக உள்ளன.
ඒවැ තොරතුරු අරගෙන අපිට ලබා දෙන්න කියන දැනුම් දීමක් තියෙනවා.
எனவே இம்மாகாணங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ඒත් එක්කම මහජනයාටත් තියෙනවා තොරතුරු ලබා දීමේ යුතුකමක් තියෙනවා.
சந்தேக நபர்கள் தப்பிச் செல்ல முடியாதவாறு கடற்பகுதிகளிலும் கடற்படையினரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ඔවුන්ට ලබා දෙන්න අපි රහසිගත අංක හඳුන්වා දීලා තියෙනවා. විශේෂයෙන්ම දහනවය අනූහත අංකය යටතේ ඕනෑම වාහනයක් ගිය කෙනෙකුට ඒ තොරතුරු ඉතාමත්ම රහසිගතව ලබා දෙන්න පුළුවන්.
சமூகத்தில் ஆயுத புழக்கம் தொடர்பிலும் தகவல் கிடைத்திருக்கிறது. இவை தொடர்பில் தாம் அறிந்த தகவல்களை பாதுகாப்பு துறையினருக்கு வழங்க வேண்டிய பொறுப்பு பொதுமக்களுக்கு இருக்கிறது.
ටී පනස්හය අවියක් සම්බන්ධයෙන් නිශ්චිත තොරතුරක් ලබා දීලා ඒවට අපි දසලක්ෂයක් ඇති.
இவ்வாறான தகவல்களை பத்தொன்பது தொன்னூற்று ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்க முடியும்.
ඒත් එක්කම අපි දකිනවා මේ අපරාධකරුවන් විදේශවලදී විතරක් නෙවෙයි බන්ධනාගාර තුළ ඉඳන් ක්‍රියාත්මක වෙන අවස්ථා තියෙනවා.
தகவல் வழங்குபவர்களின் தனித்துவம் தன்மை பாதுகாக்கப்படும். டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி தொடர்பில் தகவல்களை வழங்கி அவை கைப்பற்றப்பட்டால் அந்த தகவலை வழங்கியவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்பதாகவும் நேற்று தினம் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.
දැනටත් ඒ කටයුත්ත ඒ ආකාරයෙන්ම වෙනවා. ඒ අඩුපාඩු අපි හඳුනාගෙන තියෙනවා. අධිකාරීන් එක්ක සහ සම්බන්ධ වෙලා අපි ඒ අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගනිමින් පවතිනවා. යම් යම් බාධා කිරීම.